மார்க்கெட் போனேன். சரி, ரொம்ப நாள் கேட்டுகிட்டே இருக்கா, எம்மா எனக்கு சீலா மீன் பொரிச்சுதா பொரிச்சிட்டான்னு. நீ வேற இறால் கேட்டியா, எங்கள் ஊரில் பெரிய பெரிய இறாலாக இருக்குன்னு வேற சொன்னேன். இங்கே மீன் வாங்க போனால் பதினஞ்சு கிலோமீட்டர் போகணும். போயிட்டு வர்றதுக்குள்ளே நொந்து நூடுல்ஸ் ஆயிடுறோம். இப்போ நான் என்ன மீன் வாங்கிட்டு வரேன்னு எல்லாம் பிஞ்சு போச்சு பேக்கெலாம். இப்போ பாருங்க, கொட்டுறேன் என்ன மீன் வாங்கி வச்சிருக்கேன். உனக்கு இறாலு நண்டு, இது கிளைக்கான்.
வாவ்!
இந்த மீன் சூப்பராக இருக்கும். எங்கள் அப்பா தூத்துக்குடியில் இந்த மீன் தான் வாங்கிட்டு வருவாங்க கிளைக்கான். ஏன்னா இன்னைக்கு கிடச்சிது கிளைக்கான், அதனால சூப்பராக கிளைக்கான் வாங்கிட்டு வந்துட்டேன். பாப்பா பெரிய இறால் கட்டியில் பெரிய இறாலாக வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆமா, சூப்பர்.
நாளைக்கு இறாலை நாளைக்கு தான் ஃப்ரை பண்ண போகிறேன், கழுவி வச்சிட போகிறேன். இன்னைக்கு மீன் தான் நம்மளுக்கு. இந்த பேப்பரை எடுத்துகிட்டு போனால் அதெல்லாம் பேப்பர் பூரா பிஞ்சிருச்சு. இது குட்டி இறாலு, கொஞ்சம் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. சரி, இன்னைக்கு இறால் சீப்பாக இருக்கு போல இருக்குது, அதனால் வாங்கிட்டு வந்துட்டேன்.
பெரிய இறால் எவ்ளோ?
அப்புறம் பெரிய இறால் இன்னைக்கு விலை கம்மி தாம்மா. இவ்வளோ இந்த இறால் முந்நூறுரூவா தான் கிலோ. பெரிய இறால் அழகழகாக இருந்தது. கொஞ்சம் தூரம் நவுண்டு போனால் அதுக்கும் பெரிய இறாலாக இருந்தது. சரி, நம்ம பார்த்த உடனே ஆவலில் வாங்கிட்டோம் பெரிய இறாலுன்னு. அப்புறம் வெங்காயம் வாங்கினேன். வெங்காயம் ஒரு கிலோ ஒன் ஒன்னே கால் கிலோ நூ நூற்றி ஐம்பது ரூபாயாம். சரின்னு அது நல்லா இருக்குது, பொங்கல் வரைக்கும் நம்மளுக்கு ஓடும்ல அப்படின்னு சொல்லி வாங்கிட்டேன். இதை பற்றியா சீலா மீன் அவள் கேட்டா இது எப்படி இருக்குன்னு தெரியாது, ஆனால் வெட்டி வெட்டி வச்சுருந்தாங்க. பல பழையாக இருக்கு. சூப்பராக வாங்கிட்டு வந்துட்டேன். அப்படியே கழுவி அப்படியே பயிர் பண்ணி அப்படி சாப்பிடணும், சூப்பராக இருக்கும். ம் அனு சீலா மீன் கட்டியில் இருந்தால் உனக்கு மீன் வாங்கிட்டு வந்துட்டேன் பாரு. உங்கள் ஊரில் இவ்வளோ மலிவாக கிடைக்குமா அப்படின்னு சொல்லுங்கள். உங்கள் ஊரில் என்ன ரேட்டு, இது எவ்வளோ இவ்வளோ பெரிய இறால் கிடைக்குமா, எல்லாம் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். பபாய்.